அம்மா இறந்தபோது ஆசுவாசமாயிற்று. இனி நான் இரவு நிம்மதியாக பட்டினி கிடக்க முடியும். எவரும் போட்டு பிடுங்க மாட்டார்கள். இனி என்னால் காய்ந்து பறப்பது வரை தலை துவட்டாமல் இருக்க முடியும். முடிக்குள் கைவிட்டு சோதிக்க யாருமில்லை. இனி நான் கிணற்று மதில் மேல் அமர்ந்து தூங்கி வழிந்து புத்தகம் வாசிக்கலாம். ஓடிவரும் ஒரு அலறல் என்னை திடுக்கிடச் செய்யாது. இனி நான் அந்தியில் வெளியே கிளம்பும்போது கைவிளக்கு எடுக்க வேண்டியதில்லை. பாம்பு கடித்து ரோமத்துளைகளில் குருதி கசிய செத்த பக்கத்து வீட்டுக்காரனை நினைத்து தூக்கத்தில் திடுக்கிட்டெழுந்த அந்த மனம் நேற்றோடு இல்லாமலாயிற்று. இனி நான் சென்ற இடத்தில் தூங்கிக் கொள்ளலாம். நான் திரும்பினால் மட்டும் அணையும் விளக்குள்ள வீடு நேற்று அணைந்தது. தன் தவறால்தான் நான் துன்பப்படுகிறேன் என்ற கர்ப்பகால பிரமைகளிலிருந்து அம்மா நேற்று விடுதலை பெற்றாள். ஒரு வழியாக அவள் என்னை பெற்று முடித்தாள்.